Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் இது. பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொடி மட்டும் நம்ம வந்து அரைச்சி வச்சா போதும். காலையில் வந்து டிஃபனுக்கு பதிலாக அந்த வளர்கிற குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்கு இதை வந்து பவுடர் ரெடி பண்ணி நம்ம வந்து கஞ்சி மாதிரி வச்சு கொடுத்தா சூப்பராக வந்து நம்ம ரொம்ப நிறையா வந்து ப்ரோட்டீன் வந்து கிடைக்கும். இது வந்து என்னதுன்னு பார்த்திங்கன்னா உளுந்து கஞ்சிக்குள்ளே பொடி தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். இது ரெடி பண்ணி வச்சா பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு மாதம் கூட கெட்டு போகாது. நம்ம வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம எலும்புக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ப்ரோட்டீன் சத்து இருக்குது. முதுகு வலி, கால் வலி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுடுங்க. அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு உடச்ச உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து தோலோடு இருக்குது அந்த மாதிரி எடுத்துடுங்க. அந்த தோலோடு இருக்கிறது போட்டால் தான் ரொம்பவே நல்லா வந்து சத்து. அதனால தான் இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அந்த உளுந்தோட ஸ்மெல்லு வந்து நல்லா வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிடுங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து அப்படியே வந்து ஆற வச்சுருங்க. நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் இதெல்லாமே அரைச்சி எடுக்க போகிறோம். அதனால தான் இப்போ வந்து அதே பேன்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி அதையும் போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து அந்த அரிசி வந்து லைட்டாக வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அதையும் நம்ம இதிலே போட்டுடலாம். ரெண்டையும் வந்து நல்லா வந்து ஆற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிட்டு இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து எல்லாமே போட்டுருங்க. மிக்ஸி ஜார் பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். நல்லா பவுட்ரு மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிச்சு எடுத்துக்கிடலாம். ஒரு அரிப்பு வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து லைட்டாக அரிச்சு எடுப்போம். அரிச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மேலே வந்து கொஞ்சம் அரைப்படாதது இருக்கும். திரும்பவும் அதை வந்து இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து திரும்பவும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடுங்க. இதே மாதிரியே வந்து லாஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வர்ற வரைக்கும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ திரும்பவும் போட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மீதி வரும். இதை வந்து நம்ம வந்து எடுக்க வேண்டாம். இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து பவுட்ரு பண்ணதை நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரை வந்து ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணலாம். ஒரு மாதம் வரைக்கும் வெளியே வச்சாலே நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடர்லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிடலாம். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 2 பேர் வந்து இதில் வந்து குடிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் கப்புக்கு வந்து 2 கப்பு இது வந்து வரும். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிடலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அளவு 2 கப் அளவு தண்ணி, ஒரு ஸ்பூனுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி. தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கும்போது நல்லா வந்து திக்காக வரும். அதனால தான் இந்த மாதிரி விஸ்கு வச்சோ அப்படி இல்லைனா வந்து நம்ம வந்து ஃபோர்க் வச்சோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அது வந்து எல்லாமே கரைஞ்சிரும்.
இப்போ வந்து அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அது வந்து கொஞ்சம் வந்து திக்காக ஆரம்பிக்கும், பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த டைம் நம்ம வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணால் அது போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா கருப்பட்டி வேணால் கருப்பட்டி பண்ணலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன் சர்க்கரை. நல்லா போட்டு கரைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி, லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுடுங்க. நான் சால்ட்டு போட்டது இதில் வந்து இல்லை. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சிட்டு இப்போ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும், கொதிக்க வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம வந்து அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் வந்து இதில் தேங்காய் பாலுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா காலையில் நம்ம வந்து ஒரு கப்பு குடித்தாலே போதும், நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.